பகீரா பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவையும் சோனுவையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் மேல புதைச்சி காங்கிரீட் போட்டு பூசி வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் ஒரு மான்ஸ்டர் கண்ணை வச்சு ஷூட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ரெடியா இருக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம பிரான்க்ளினை பாத்தீங்கன்னா பெரிய கொடூரமான ராட்சச மிருகங்களை பாத்தீங்கன்னா பிரான்க்ளினை கொல்றதுக்காக பகீரா பாத்தீங்கன்னா அமுச்சு வச்சிருக்கான். நம்ம பிரான்க்ளினை பாத்தீங்கன்னா அந்த கொடூரமான ராட்சச மிருகங்கள்லாம் பாத்தீங்கன்னா கொல்றதுக்காக வெறி பிடிச்சி துரத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. பிரான்க்ளின் அந்த மிருகங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பைக்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்பயும் பாத்தீங்கன்னா அந்த மிருகங்கள் பிரான்க்ளினை விடாம துரத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. பகீரா பாத்தீங்கன்னா போலீஸ் சிங்கம் சாருக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
என்ன சிங்கம் சார், மக்களை எப்ப காப்பாத்த போறீங்க?
டேய் யாரா நீ?
ரா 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 பகீரா. நான் சரே பேரை கட்டனா சும்மா பதறுதா?
டேய் பகீரா, உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். ஒழுங்கா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிடு. இல்ல நான் வேற மாதிரி இறங்குற மாதிரி இருக்கும்.
மிஞ்சி போனா என்ன பண்ணுவீங்க? பிரான்க்ளின்கிட்டயும் சோஃபியா கிட்டயும் சொல்லி மக்களை காப்பாத்த சொல்லுவீங்க. இப்படிலாம் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க ரெண்டு பேத்தையும் நான் ஆல்ரெடி லாக் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
டேய் பகீரா, என்னடா சொல்ற?
நம்ம பிரான்க்ளின் இருக்கான பிரான்க்ளின் அவனை கொல்றதுக்காக கொடூரமான ராட்சச மிருகங்களை இறக்கி அமுச்சு வச்சிருக்கேன். பிரான்க்ளின் அந்த மிருகங்கள்ட்ட பயந்துக்கிட்டு தலை தெரிச்சு பைக்ல தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம சோஃபியா சோனு இருக்காங்களா, ஒரு பெரிய பில்டிங் மேல ரெண்டு பேத்தையும் புதைச்சு காங்கிரீட் போட்டு பூசி வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களும் செத்துருவாங்க. அது மட்டும் இல்ல சிங்கம் சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா மக்களையும் சும்மா டப்பு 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 டப்புன்னு வரிசையா போட்டு தள்ள போறேன். இனி சோஃபியாவையும் சோனிவையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. இன்னொரு பக்கம் மக்களையும் பிரான்கிளையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது.
பகீரா பகீரா ப்ளீஸ் ப்ளீஸ், அப்பாவி மக்களை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
சார், அவங்கள வரிசலா போட்டு தள்ளதுக்கு அப்புறம் கால் பண்றேன், வந்து அள்ளிக்கிட்டு போங்க.
Bagheera Bagheera no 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 no.
Bagheera பாத்தீங்கன்னா போனை கட் பண்ணிட்டு கன்னை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ஷூட் பண்றதுக்கு தயாராகிறான்.
Bagheera Bagheera please Bagheera Bagheera எங்களை விட்டுரு Bagheera please Bagheera Bagheera Bagheera.
Bagheera Bagheera please Bagheera Bagheera எங்களை விட்டுரு Bagheera please Bagheera Bagheera Bagheera. Hello மக்களே, உங்களுக்கு ஏதாவது கடைசி ஆசையா இருந்தா இப்பயே சொல்லிடுங்க. ஏன்னா நான் உங்களை இப்ப சுட போறேன். ஈ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பகீரா பகீரா ப்ளீஸ் பகீரா, எங்களை எதுவும் பண்ணிடாத பகீரா, ப்ளீஸ் பகீரா, எங்களை விட்டுரு பகீரா. மக்கள் பாத்தீங்கன்னா பகீரா கிட்ட பாத்தீங்கன்னா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் கெஞ்சுறத பகீரா பாத்தீங்கன்னா கண்டுக்காம பகீரா பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் கண்ணை வச்சு மக்களை பாத்தீங்கன்னா சுடுறதுக்கு பாத்தீங்கன்னா தயாராகிறான். மக்கள் எல்லாரும் மரண பீதியில பாத்தீங்கன்னா உறைஞ்சு போய் நின்றுகிட்டு இருக்காங்க.
சார் எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். இனி அந்த மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. பிராங்க்லினும் ஆபத்துல இருக்கான், சோஃபியாவும் சோனும் ஆபத்துல இருக்காங்க. பகீரா சொன்ன மாதிரியே மக்களை எல்லாத்தையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கொன்றுவான். மக்களை காப்பாற்ற முடியாம நம்ம தோக்க போறோம். பகீரா மக்களை எல்லாத்தையும் கொன்னு ஜெயிக்க போறான் சார். இனி பகீராவை எந்த கொம்பனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது சார்.
டேய் அலெக்ஸு, பகீராவை பார்த்து பயந்தவங்கள தானே நீ பார்த்துருக்க? பகீரா ஒருத்தனை பார்த்து பயந்து பார்த்திருக்கியா?
சார் யார் சார் அவன்?
அவன் பேரு ஹல்கு. ஹல்கு பேரை கேட்டவனே பகீராவுக்கு சும்மா பக்குன்னு இருக்கும். சிட்டிக்குள்ள மட்டும் ஹல்கு இறங்குனது பகீராவுக்கு தெரிஞ்சுது, பகீரா அப்படியே தலை தெறிக்க ஓடி போயிடுவான். ஓடி ஓடி.
சார் நம்ம எப்படி ஹல்குக்கு இங்க நடக்கிறது தெரியப்படுத்துறது? ஹல்குக்கு close friend Sophia, Sonu, Franklin இப்போ அவங்களே பார்த்தீங்கன்னா ஆபத்துல தான் இருக்காங்க. நம்ம எப்படி ஹல்கை கான்டாக்ட் பண்ண முடியும்?
முடியும், மக்கள் நினைச்சா முடியும்.
அதான் சார் எப்படி?
மக்கள் எல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கா போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஹல்கு கம்மிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணா ஹல்குக்கு தெரிஞ்சு போயிடும். அடுத்த நிமிஷமே ஹல்கு சிட்டிக்குள்ள இறங்கி அந்த பகீராவை கதற கதற அடிச்சு ஓட விட்டுருவான்.
மக்களே தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி ஹல்குக்கு தெரியப்படுத்துங்க ப்ளீஸ். மக்களோட உயிரும் பிராங்க்லின், சோஃபியா, சோனோட உயிரும் இப்போ உங்களோட கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணி விடுங்க.
இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.